தவெகவுல புதிய பொறுப்பாளர்கள் நியமனம் குறித்த அறிவிப்பு வெளியாக இருக்கு. அதுல ஒரு நேம பாக்குறப்போ, அட இவர் எல்லாருக்குமே தெரிஞ்சவராச்சே, இவரு தீவிர விஜய் ஃபேனாச்சே, இவருமே விஜய் கட்சியில இணைஞ்சு இப்போ அவருக்குமே ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கா அப்படின்னு அந்த அறிக்கையை பார்த்த எல்லாருமே இதை பத்தி பேசிட்டு வராங்க. தமிழக வெற்றி கழகத்துல உருவாக்கப்பட்டுள்ள சார்பு அணிகளுக்கு நிர்வாகிகள் நியமனம் செய்யப்பட்டு வருகிறார்கள். ஐடி பிரிவுல மாநில மண்டல வாரியாக பொறுப்பாளர்கள், வழக்கறிஞர் அணி, சட்ட ஆலோசனை அணிக்கான புதிய பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். தவெகவுல புதிய பொறுப்பாளர்கள் நியமித்து கட்சித் தலைவர் விஜய் அறிக்கையுமே வெளியிட்டிருக்கிறார். இந்த அறிக்கையில ஒரு பெயர் ஒரு நோட்டபிளான ஒரு பெயரா இருக்கு. அதாவது ரோஹிணி தியேட்டரினுடைய உரிமையாளரினுடைய மகனுக்கு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. அதாவது இவர் விஜயனுடைய ஒரு வெறித்தனமான ரசிகர். கடந்த ஆண்டு கூட இவரினுடைய திருமணம் நடைபெற்றது. இந்த திருமணத்திற்கு விஜய்க்கும் அழைப்பானது விடுக்கப்பட்டிருந்தது. ஆனால் விஜயால ஷூட்டிங் இருந்த சமயத்தினால இவரோட கல்யாணத்துக்கு போக முடியல. அதுக்கப்புறம் ஷூட்டிங்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இவரை நேரில் அழைச்சு விஷ் பண்ணியிருந்தாரு விஜய். இது மட்டுமல்ல, விஜய் அரசியலுக்கு வரணும், அவர் வந்தா நல்லது செய்வார் அப்படின்னு நிறைய பேட்டிகள்ல விஜய் அரசியல் கட்சியை ஆரம்பிக்கும் முன்பு இருந்தே rhevanth பேசியிருக்காரு. அந்த அளவுக்கு விஜயினுடைய மிகப்பெரிய தீவிரமான ஃபேன் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா, லியோ படத்தோட ட்ரெய்லர் வெளியீட்டின் போது விஜய் ரசிகர்கள் ரோஹிணி தியேட்டரோட இருக்கைகளை அடித்து நொறுக்கி சேதப்படுத்தினார்கள். அப்போது கூட அவர் கோவப்படலை அப்படின்னு சொல்றாங்க. உடனடியா விஜய் போன் போட்டு விசாரிச்சாரு, எனக்கு அது போதும் அப்படிங்கிறத ஒரு பேட்டியில கூட தெரிவிச்சிருந்தாரு. சோ இந்த அளவுக்கு விஜயினுடைய தீவிரமான ரசிகருக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கு. விஜய் வெளியிட்ட அந்த அறிக்கையில சென்னை மண்டல வழக்கறிஞர் அணி நிர்வாகிகள் அப்படின்னு சொல்லி சில பெயர்கள் இருக்கு. அதுல ஒருங்கிணைப்பாளர் rhevanth charan அப்படிங்கிற ஒரு பெயருமே இடம்பெற்றிருக்கிறது. சோ விஜயனுடைய தீவிர ரசிகரா இருக்கும் பட்சத்துல இப்போ அவரோட கட்சியிலேயே அவருக்கு ஒரு பொறுப்பு வழங்கப்பட்டிருப்பது இப்போ கவனம் பெற்றிருக்கிறது. விஜய் இப்போ கட்சியை பலப்படுத்தும் நடவடிக்கைகள்ல தீவிரமா ஈடுபட்டுட்டு வராரு. இதுவரை தமிழ்நாடு முழுவதுமே இருக்கும் சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஏற்ப மாவட்ட செயலாளர்கள் நியமனம் நடைபெற்றிருக்கிறது. 2 சட்டமன்ற தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில தான் நியமனம் நடந்து முடிஞ்சிருக்கு. இது ஒரு புறம் இருக்க, கட்சியில நிறைய பேர் இப்போ இணைஞ்சிட்டு வராங்க. இன்னும் தேர்தலுக்கு சிறிது மாதங்கள் இருக்கக்கூடிய சமயத்துல விஜய் கட்சியில யார் யாரெல்லாம் இணைய போகிறார்கள் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இன்னும் அதிகமாகவே இருக்கு. அது மட்டும் இல்ல, விஜய் கட்சியோடு யாரெல்லாம் கூட்டணி வைக்க போகிறார்கள், விஜய் இந்த தேர்தலில் தனித்து தான் நிற்க போகிறாரா, இல்லை ஏதோ ஒரு கட்சியில கூட்டணி வச்சுதான் நிற்க போகிறாரா அப்படிங்கிற எதிர்பார்ப்புகளுமே இன்னும் அதிகமாக இருக்கு. விஜயோட அந்த கடைசி படம் ஜனநாயகன் படத்தோட ஷூட்டிங்லாம் முடிஞ்சிச்சு. இதுக்கப்புறம் அவர் களத்துல இறங்கி மக்களை சந்திக்க போறார், சுற்றுப்பயணம் செய்ய போறார் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. ஸோ ஒரு நடிகராக இருந்து இப்போ அரசியல்வாதியாக மாறி இருக்கும் விஜய் முழு நேர அரசியல்ல ஈடுபட இருக்கிறார்.